Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஹாசினியை கூட்டிகிட்டு காவியா அவங்களோட அத்தை வீட்டுக்கு வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இங்கே வந்தோடனே ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இதை பார்த்து அவங்க அத்தை உடனே பார்த்தீங்கன்னா காவியாவை கூப்பிட்டு இது மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்காகனா, இவளை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாசினி எதுக்கு கூட்டிகிட்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி காவியா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஹாசினி வந்து கொஞ்சம் கோமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கடமாயிடுச்சு. இவங்களும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட சரி வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி கோச்சிக்கிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவியா நில்லு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கு இவங்க அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு அவளை கூப்பிட்ற, போகட்டும் நான் சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நான் இங்கே கூட்டிகிட்டு வர மாட்டேன் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவி ஹாசினி கிட்ட பேசுறதுக்கு காவியா போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கிருஷ்ணாவா அஞ்சாவது தெருவில் தான் என்னோட துர்காவோட வீடு இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம தங்கி தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. உடனே வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வெயிட் பண்ணுறாங்க. உடனே உங்கள் மேடத்தோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படிங்கிற மாதிரி கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe.